ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் Aadi kirthigai டைமில் வந்து என்னெல்லாம் அலப்பறை பண்ணோன்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஜோக்காக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து Aadi கிருத்திகையில் எங்களுக்கு என்னெல்லாம் நடந்ததுன்றதை பாருங்களேன். இது வந்து மூணாவது தெப்பல் அன்னைக்கு நாங்கள் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது தெப்பல் அன்னைக்கு வேலையாக இருந்துட்டோம். அதால் வந்து மூணாவது தெப்பல் போனோம் நாங்கள். எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி வீடியோவிலே வந்து நான் சொல்லியிருப்பேன், தெப்பல் டைம்லலாம் வந்து பயங்கர ரஷ்ஷாக இருக்கும்னு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ரோடு காட்டியே நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், இங்கே இவ்வளோ காலியாக இருக்குது, இந்த ரோடு வந்து எப்படி இருக்குது பாருங்கள் அப்புறமா வீடியோவிலன்னு சொல்லியிருப்பேன். இது வந்து தெப்பல் இது வந்து இங்கே நம்ம எல்லா மக்களும் பார்க்குற மாதிரி வந்து பெரிய ஸ்க்ரீன் வச்சுருந்தாங்க. நம்ம அந்த ஸ்க்ரீன் பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில் போகிற பாதை ஸ்டார்ட் ஆகும். அந்த தலைங்களை பார்த்தாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து போலீஸ் லைனாக நிற்பாங்க. தெப்பல் டைமில் பொதுவாக ஆக்சுவலாக வண்டிங்க விட மாட்டாங்க, என்னன்னு தெரியல. இந்த முறை மூணாம் தெப்பல் அன்னைக்கு வண்டிங்க போயிட்டு இருந்தது. டூ வீலர் மட்டும் அனுமதிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், காருங்க அந்த மாதிரிலாம் விட மாட்டாங்க, என்னன்னு தெரியல. காரு பஸ் எல்லாமே போயிட்டு இருந்தது. அதால் ரொம்ப வந்து மக்கள் அவதியாக தான் இருந்தது. ரொம்ப கூட்டத்தில் இந்த மாதிரி வெஹிக்கல்லாம் போகிறதுனால நெருக்கடியாக இருந்த மாதிரி இருந்துச்சு அந்த இடத்துல. டூ வீலரே வந்து ரொம்ப சமாளிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். டூ வீலருங்களே நிறைய வரும், அதுவே வந்து கொஞ்சம் மக்களுக்கு ஒரு இம்சியாக தான் இருக்கும். ஆனால் இந்த முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, ஆட்டோ, காருங்க எல்லாமே விட்டுருந்தாங்க. இது கொஞ்சம் டைம் ஆனதுனால விட்டாங்களான்னு தெரியல. கண்டிப்பாக ஸ்டார்டிங்கில் விட மாட்டாங்க. ஒரு 5 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10:30 11 மணிக்கு அப்படி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல. நாங்கள் போனது ஒரு 8:30 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம்லேயே வந்து பஸ்ஸுங்கெல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதால் ஸ்லோவாக வண்டிங்களும் மூவ் பண்ண முடியல, ஆளுங்களும் மூவ் பண்ண முடியல, அந்த மாதிரி ஒரு இதில் இருந்தது. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இந்த லைட்டு வந்து நாங்கள் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி கடைங்க பார்க்குறது இப்போ இல்லை, சின்ன வயசுலேருந்தே வந்து அது ஒரு இதாகவே போவேன் நான். நம்ம சேலத்தில் இருந்த போதும் சரி, நிறைய இந்த ரோட் ஷாப்புக்கெலாம் எப்போ பார்த்தாலும் வந்து டவுன் போயிடுவோம், சேலம் டவுனு. அங்கே அப்படியே டைம் பாஸுக்காக சாட்டர்டே சண்டேலாம் போனோம்னா, சாயந்தரம் போனோம்னா நைட்டெல்லாம் சுற்றிட்டு அப்படி வருவோம். கௌசிக்கும் அதாலேயே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கடைங்க பார்க்கறது இதெல்லாம் வந்து ரொம்ப விரும்புவாள். ஜனனி ஓகே, எங்களோட மிங்கிள் ஆகி நம்ம சுற்றலாம்னா. ஆனால் சாய் மட்டும் இன்னிய வரையும் எங்களால் முடியல ஃப்ரெண்ட்ஸ் அவனை கூப்பிட்டு போகிறதுக்கு. என்ன இன்னைக்கு ஆச்சுன்னா வந்து நாங்கள் வெளி வந்துட்டோம், கடைக்கு போய் பார்க்கலாண்டா. முன்னாடி நாளும் வேலையாக இருந்துட்டோம், கடைங்களே போயிடும், நம்ம போய் பார்த்துட்டு ஏதாவது வாங்கிட்டு வரலான்னு கூப்பிட்டு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பேசாமல் எங்கள் வீட்லேயாவது விட்டுட்டு போனோமா, அம்மா கிட்ட விட்டுட்டு போயிருந்தா ஒழுங்காக இருந்திருப்பான்.
சரி போயிட்டு வந்துடலாம் சீக்கிரம்னு கூப்பிட்டு வந்துட்டோம். அவன் என்ன பண்ணான்னா, இந்த கூட்டத்தை பார்த்தோன்னே அவனுக்கு பயங்கர அலர்ஜி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டத்தை பார்த்தோன்னே வீட்டுக்கு போகலான்னு ஆரம்பிச்சிட்டான். செம்ம காண்டாயிட்டோம் நாங்கள். நிறைய கடைங்க இருந்தது, ஆனால் எதுவுமே பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தூரம் மட்டும்தான் பார்த்தோம். அந்த கோயில் போகிற பாதையில் சுத்தமாக நாங்கள் ஒரு அடி கூட எடுத்து வைக்கல. ஏன்னா வந்து அந்த இடத்துல பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. எனக்கே பயமாக இருந்தது. பசங்களை கூப்பிட்டு போனால் பசங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தேடணும் போலக்குது, அந்த மாதிரி கூட்டமாக இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் நம்ம இங்கே இருக்கிற கடைங்கள்லாம் கீழ் பக்கம் இருக்கிற கடைங்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போனோம்னா கொஞ்சம் குறையுன்றதுனால அப்படியே ஒரு பக்கமாக பார்த்துட்டு வந்தோம். ஒரு சில இதெல்லாம் வாங்கினோம். அம்மாவுக்கு ஜாடி இந்த மாதிரி வளையெல்லாம் பார்த்தோம். நான் கையில் வச்சுருக்கிறேன் பாருங்க, அதில் வந்து கிளாஸ் டைப்பில் வரும், அந்த மாதிரி இருக்குதுன்னு எடுத்து பார்த்தேன். ஆனால் அது பிளாஸ்டிக்காக இருந்துச்சு. சரின்னு வச்சாச்சு. வளையெல்லாம் கூட வாங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மேலே போயிட்டு வந்து அதுக்கப்புறம் ஏன்னா வந்து அதை தூக்கிட்டு போகணுன்றதுனால நான் சும்மா மட்டும் பார்த்துட்டு போகலாம், நம்ம கோயில்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் தெப்பத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரும்போது வீட்டுக்கு போகும்போது வாங்கலான்னு எதையும் வாங்கலை. இவன் கூட்டத்தை பார்த்த உடனே போகலாம் போகலாம் போகலான்னு விட்டா அழுதுருவான் போலகுது ஃப்ரெண்ட்ஸ். கண்ணில் தண்ணி தான் வரல, ஆனால் வர மாதிரி நிற்குது, அந்த மாதிரி பண்ணுறான். பசங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. எதையுமே நான் பார்க்கல, எதையுமே நான் பார்க்கல அப்படிங்கிறா ஜனனி. என்ன பண்ணுறதுன்னே தெரியல இந்த பையனை வச்சுட்டு, அந்த மாதிரி பண்ணிச்சு. அதுக்கப்புறம் சரி இது வேலைக்கு ஆகாதுன்ட்டு அம்மாவுக்கு வெறியும் ஒரு ஜாடி ஒன்று வாங்கிட்டு இந்த கப்பு, டீ குடிக்கிற கப்பு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 கப்பு வாங்கினேன். மண்ணில் செஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள் அதில். அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு, இது வேலைக்கு ஆகாது, சரி நாளைக்கு வரலாம். இது வந்து 1 வீக் அப்படியே இருக்கும் கடைங்க, சரி நாளைக்கு வரலான்னு வந்தாச்சு. அது என்னடான்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அம்மாவுக்கு இந்த ஜாடி வாங்கினேன். அது என்னடான்னா மறுநாள் வந்து கௌசியப்பா ஆஃபீஸ் போயிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அட பாவி, வீட்டில் வந்து செம்ம சண்டை சாய் கூட பசங்களுக்கு. நாங்கள் பார்த்துட்டாவது வந்திருப்போம், இப்படி பண்ணிட்டியேடா அப்படின்னு. என்ன பண்ணுறது, வந்தாச்சு. மறுநாள் வந்து அவருக்கு திடீர்னு ஃபோன் பண்ணிட்டாங்க, நாளைக்கு வாங்க அப்படின்ட்டு. முடிஞ்சு போச்சுடா, அவ்வளோதான், கடையே எடுத்துருவாங்க போ அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு வீட்டில்.
அது மாதிரி இருக்கு. இது மாதிரி தான், இதுதான் நல்லா இருக்கு. ஒரு டிசைன் இருக்கு.
என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் மறுநாள் ஆஃபீஸ் தான் கிளம்பிட்டாரு. நான் கையில் வச்சுருக்கிறேன் பாருங்கள், அந்த 3 கப்பு வாங்கினேன் நான். கௌசிப்பா இந்த டிசைன் பாருன்னாரு. சரி ஒரே மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், யாராவது வந்தாலும் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்குன்றதுனால நான் ஒரே டிசைனில் அப்புறமா எடுத்துக்கிட்டேன். இந்த மண்ணில் செய்கிற இந்த மாதிரி கப்புங்க, மண் பாத்திரங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நிறைய கலெக்ஷன் நிறைய வச்சுருக்கிறேன் நான். கப்புங்கெல்லாம் கூட அழகழகாக வச்சுருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் வந்து இந்த ஹேண்ட்பேக் வாங்குறதுக்கு வந்தோம். இது என்னென்னா வந்து நிறைய தையல்லாம் பிரிஞ்சு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இருந்துச்சு, கையில் கூட எடுத்துக்கிட்டாங்க பசங்க.
ஆனால் வந்து அங்கங்கே வந்து தையல் விட்டு இருந்தது. அது வந்து நம்மளால் சரி பண்ண முடியாதுல்ல. அதால் வந்து சரி வேணாம், வேறு ஹேண்ட்பேக் பாருங்கடானாலும் வேணாங்கிறாங்க. இது வேணால் எடுத்துக்கலாமா, இல்லைன்னா வேணான்னாங்க. அதுக்கப்புறம் அந்த தையெல்லாம் நம்மளால் சரி பண்ண முடியாதுடா, வேஸ்ட்டாக போயிடும், ஓட்டை ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது எதுவும் பண்ண முடியாதுன்றதுனால சரி வேறு எங்கேயாவது போனோம்னா அதே மாதிரி இருந்தால் வாங்கி தராட்டம் அப்படின்னு விட்டாச்சு. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் காட்டினாலும் வேணாம், எதுவுமே வேணாம் வேணான்னாங்க. சரி பரவாயில்ல விட. நான் கை வச்சுருக்கிற பாருங்க, நிறைய டேமேஜ் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இவ்வளோ தூரம் தூக்கி போட்டு வர்றதுனால அப்படி இருக்கலாம், நான் அவங்கள குறை சொல்லலை. இருந்தாலும் வந்து நம்மளால் அதை சரி பண்ண முடியாதுன்றதுனால தான் வந்து சரி வேறு எங்கேயாவது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் அப்படியே நகர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் நான் சொல்கிறேனே, இந்த பையன் நச்சரிச்சிட்டே இருந்தான். சரி மூஞ்சி பாருங்கள் எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் சரி போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஏற்கனவே வந்து அப்பா எப்போவுமே வந்து நாங்கள் வாங்குறோமோ இல்லையோ ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்காக பேரிக்காய், பர்பி, அல்வா, சிப்ஸுங்க எல்லாம் இருக்கும். லேந்திரம் சிப்ஸ் இருக்கும். அது இல்லாமல் அந்த மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ்லாம் நிறைய விற்பாங்க. அது கம்மலுங்க அது இதுன்னு ஏதோ பசங்களை கூட வாங்கி எல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அப்பா வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. அதால் வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்தப்போ நம்மளே வந்து பர்பியும் அல்வாவும் வாங்கிட்டு போனோம். அதுவே அப்படியே இருந்துச்சு. அப்பா வேற நிறைய நிறைய வாங்கிட்டு வந்துடுவார் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே ஒவ்வொரு வருஷமே வந்து நம்ம ஸ்கூலில் இருந்தால் நான் ஆடிக்கிருத்திக்கு வரலன்னா கூட கரெக்டாக வாங்கி வச்சுருவாங்க. அந்த வீக் வந்து அப்புறமா எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி வந்து கம்பல்சரியாக ஒரு கட்டைப்பை ஸ்நாக்ஸ் வந்து சேர்ந்துரும் ஆடிக்கிருத்திக்குன்னா அப்பாவோட இதில். அந்த மாதிரி வந்து அன்னைக்கு ரெண்டாவது நாள் தெப்பல்லே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு அப்பா. அதுவே நிறைய இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பழங்க எல்லாமே அப்படி அப்படியே இருந்துச்சு. அதால் எதுவும் வேணாடா அப்படின்ட்டு அப்புறமா கடைங்களை வரையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்புனோம். சரி போகலான்னு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மறுநாள் அதுக்கப்புறம் 2 நாள் இருக்கும் கடைங்க, அப்புறம் பார்த்துக்கலான்னு வந்தாச்சு. போகிற வழியில் அப்படியே வண்டி வந்து கொஞ்சம் தூரத்தில் தான் நிறுத்தி வச்சோம். அதால் வந்து போகிற வழியில் அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோமா. சோடானா வந்து பசங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும், கௌசியப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை வந்து வாங்கினோம். இந்த சோடா வாங்கினாலே என்ன பெருமைன்னா பசங்களுக்கு நான் உடைக்கிற அந்த கோலி வந்து நான் பண்ணுறேன், நான் ப்ரெஸ் பண்ணுறேன்னு ரகலை பண்ணுவாங்க. ஆளாளுக்கு ஒன்று கையில் வச்சுக்கிட்டு வேணாடா அது உடைக்க முடியாதுனாலும் ஆனால் ஈஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போதெல்லாம் அதை உடைக்கவே முடியாது. அதுக்குன்னு ஒரு டூல்ஸ் வச்சுருப்பாங்க கடையில், அதை வச்சு தான் பண்ணுவாங்க. இப்போல்லாம் அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போயிடுது. அந்த மாதிரி ஆள் கையில் ஒன்று எடுத்து வச்சுட்டு ரகலை பண்ணிட்டு உடச்சிட்டு இருந்தாங்க. அது ஆனால் நல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பச்சை தண்ணி மாதிரி இருந்துச்சு, இனிப்பும் இல்லை ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் குடிச்சிட்டு வாயே கெட்டு போச்சு. ஆளாளுக்கு அப்படியே பாதி குடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வீடு வந்து சேர்ந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெள்ளிக்கிழமை எடுத்தது.
கௌசியப்பா வந்து வியாழக்கிழமை நேத்திக்கு வேலைக்கு போயிட்டு வந்தார். அதால் அன்னைக்கும் கடைக்கு போக முடியலையா. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஆடி வெள்ளி நமக்கு எப்போவுமே வேலை இருக்கும். இன்றைக்கி எங்கே கடைக்கு போக போகிறோம், இங்கே வேலை செஞ்சாலே அழுத்துற போகுதுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். சரி இன்னும் லேட் பண்ணாலும் வந்து கடைங்க எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியலையேன்றதுனால பசங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்து சக்கரை பொங்கல் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொன்று வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் போன வீக் வந்து நான் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டோம். அதால் சரி இந்த வாரம் கேசரி மாதிரி செஞ்சு வைக்கலான்னு கேசரி செஞ்சிட்டு இருந்தேன். ஏதாவது ஸ்வீட்டாக செஞ்சு வைப்பேன், கேசரி, சக்கரை சாதம், இல்லைன்னா வந்து பாயாசம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாரம் ஒன்று வைப்பேன். சரி இது வந்து சீக்கிரம் வேலை முடிஞ்சிருன்றதுனால வந்து கேசரி செஞ்சிட்டேன். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம போகணுமேன்றதுனால அப்புறம் ஒரு வழி அப்படியே கேசரி செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புனோம். ஆடி வெள்ளினாலே வந்து செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த குளத்துக்கிட்டவே வேறு கோயில்கிட்டவே இருக்கிறோமா, செமையாக பாட்டுங்க அது இதுன்னு சவுண்டு ஆடி மாதம் பிறந்ததுலேருந்தே சவுண்டாக தான் இருக்கும் நம்ம வீடுக்கிட்ட. அந்த குளத்தை ஒட்டி வந்து ஒரு அம்மன் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல வந்து ஆடி அந்த 1ஆம் தேதி ஆரம்பிச்சிருவாங்க பாட்டு போட. இந்த வருஷம் என்னன்னு தெரியல போடலை. அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சு இப்போ இந்த வாரம்லாம் பாட்டு போயிட்டு தான் இருக்குது. பாட்டு போட்டுருவாங்க. அந்த மாதம்லாம் நிறைய வீடியோவில் இருக்கும். நம்ம போன வருஷம் வீடியோலாம் பார்த்தோம்னா நிறைய வீடியோவில் இந்த மாதிரி பாட்டுங்க சத்தம் கேட்கும். அந்த மாதிரி அந்த விடிய காலையில் ஏஞ்சிக்கும் போதுலேருந்தே போயிட்டுருக்குமா, அது ஒரு எனர்ஜியாக சூப்பராக இருக்கும். என்னடா பண்ணுறான்னு பார்க்காதீங்க, இது வந்து சாம்பிராணி போடுறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட கறிலாம் ஏது அடுப்பு கறிலாம் இருந்துச்சுன்னா சாம்பிராணி போடுவாங்க. நம்மக்கிட்ட அடுப்பு கறி இல்லாதனால வந்து நான் இந்த டிப்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன் எப்பயுமே. தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். நம்ம தேங்காய்லாம் யூஸ் பண்ண அந்த ஓடு இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் ஒரு சிலது எடுத்து ஒரு கவரில் போட்டு நான் தனியாக வச்சுருப்பேன். இதை வந்து அடுப்பு மேலே இந்த மாதிரி கேஸ் மேலே கொஞ்ச நேரம் வச்சுட்டு, ஃபுல்லாக வைக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் இந்த மாதிரி பிடிக்கிற வரையும் நெருப்பு பிடிக்கிற வரையும் வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பிராணி அந்த கரண்டியில் எடுத்து வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சு ஃபுல்லாக கறி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை சாம்பிராணி போடலாம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் மருதாணி விதை ஃப்ரெண்ட்ஸ். நான் முன்னாடி காட்டின பாருங்க, அது மருதாணி விதை. நம்ம வீட்டில் மருதாணி செடி இருக்குதுல்ல, அதில் நிறைய காய் வரும். இதை வந்து பொடி பண்ணிவிட்டு நம்ம சாம்பிராணியில் கலந்து போடலாம். ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எதிர்மறையான சக்திங்க ஏதாவது இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இதை நீங்கள் செய்யுங்க.
இந்த மருதாணி விதையை நல்லா அரைச்சிட்டு நம்ம சாம்பிராணியோடு சேர்த்து போடணும். அந்த மாதிரி பண்ணனா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். மருதாணியே வந்து நமக்கு லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. மருதாணி செடி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாசப்படி கிட்டவே வந்து நம்ம மருதாணி செடி வச்சுருப்போம் வீட்டில். அதில் எப்பயுமே வந்து நிறைய நிறைய கொத்து கொத்தாக, அது சீசன் டைம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைமில் வந்து பூ பூத்து நிறைய கொத்து கொத்தாக காய் வரும். அதை எடுத்து நான் வந்து ஒரு இதில் வந்து வச்சுருப்பேன் நான். அது வேணுன்ற போது பொடி செஞ்சு நம்ம கலந்துக்குவேன் நான். அந்த மாதிரி தான் கலந்தேன். அதை வச்சு நம்ம சாம்பிராணி போடலாம். கண்டிப்பாக வேணுன்றவங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து அப்படியே சாமியெல்லாம் சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு இப்பயே வந்து நல்லா பொழுது போய் 6:30 ஆயிடுச்சேம்மா அப்படின்ட்டு இருந்தாங்க. பரவாயில்லடா, ராத்திரிலாம் கூட கடை இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிடலாம் ஆட்டம் அப்படின்னு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்து வந்து என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். இதுக்கு அடுத்து வந்து ஒரு பயங்கரமான சொதப்பல் நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாவம் பிள்ளைங்க ஆசை ஆசையாக கிளம்புனாங்க. நானும் வந்து பரபரன்னு வேலை முடிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்புனா அங்கே போனோம்னா பயங்கரமான ஒரு சொதப்பல் நடந்தது. என்னன்னு அடுத்து பாருங்க. செம்மையாக வந்து வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளினாலே பயங்கரமாக ஒரு சந்தோஷம் இருக்கும். மற்ற வெள்ளிக்கிழமை விட என்னன்னு தெரியல, ஆடி வெள்ளிக்கிழமை வந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் வந்து ஏதாவது ஒரு படையல் வச்சு ஏதாவது பண்ணுறதுனால செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த சாம்பிராணி போக அதனால இங்கே இருக்கலான்ற மாதிரியே இருக்கும். பசங்க வெளியே போனோன்னாங்க, சரின்னு கிளம்பியாச்சு. இப்போ பாருங்களேன் ஒன்று நடக்க போகுது. பார்த்தீங்கன்னா புரியுதா? வண்டி எடுத்துட்டு கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கிட்ட கிளம்பும் போதே என்னாச்சுன்னா மின்னல்லாம் மின்னிட்டு இருந்தது. சாய் அப்பயே சொன்னான், வேணாமா மின்னுது, மழையா பேஞ்சா என்ன பண்ணுறதுமா அப்படின்ட்டு இருந்தான். கொடையாவது எடுத்துகிட்டு போனோமா, கொடை எடுத்துகிட்டு போனாலும் ஒன்றும் இல்லை, அங்கேருந்து வரவும் முடியாது கொடையை பிடிச்சிட்டு. சரி ஒன்றும் இல்லைடா சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வண்டி கூட நிறுத்தலை, அப்பயே ஆரம்பிச்சிருச்சு. கிட்ட போயிட்டோம். கொஞ்சம் பாதியில் தூர ஆரம்பிச்சிருந்தாலும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருப்போமா. கிட்ட போயிட்டோம். வண்டி நிறுத்தலான்னும் போதே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்பயே கடகடன்னு வண்டி நிறுத்திட்டு மழையில் நனைஞ்சிட்டு தான் ஓடணும். இது வந்து ஸ்டேட் பேங்க்கு. அங்கே பேசிகிட்டு இருக்கிறது வந்து கௌசியப்பாவோட அண்ணா பையன்தான். அவங்கள வந்து வேலையை விட்டுட்டு வந்தாங்களாட்டிருக்குது. ஊருக்கு போகிறதுக்குள்ளே மழை வரம் வந்து அப்படியே அங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க. மழையில் மழை வந்துருச்சுன்னு. அதுக்கப்புறம் நாங்கள் போனால் நான் ஃபஸ்ட்டு கவனிக்கவே இல்லை. மழையில் வண்டி பரபரன்னு நிறுத்திட்டு ஓடி போய் அப்போ அதுக்கப்புறம் வந்து நின்று எவ்வளோ காற்று பாருங்களேன், பயங்கரமான மழை ஃப்ரெண்ட்ஸ், பேஞ்சிட்டே இருக்குது, நிற்கவே இல்லை. அவ்வளோ மழை, அவ்வளோ காற்று, பயங்கரமாக ஆயிடுச்சு. என்னடா இப்படி வந்து சிக்கிக்கிட்டுமே, வீட்டில் இருந்தாவது செஞ்ச கேசரியாவது சூடாக சாப்பிட்ருக்கலாமேன்ற மாதிரி ஆயிடுச்சு. சாப்பிட கூட சாப்பிடாது, சும்மா டேஸ்ட் மட்டும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி வந்து சாப்பிட்டுக்கலான்னு இங்கே வந்தால் இப்படி மழையில் சிக்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே புரியல. சரியான மழை பேஞ்சிட்டே இருக்குது. லைட்டாக குறையும், சரி குறைஞ்சிருதுடா நம்ம வீட்டுக்காவது போயிடலாம் அப்படின்னு நினச்சி அப்படியே வெளியே வந்து எட்டி பார்த்தா திரும்ப ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பேஞ்சிட்டே இருந்தது. நாங்கள் எப்படி முக்கால் மணி நேரம் நின்று இருப்போம், இது வேலைக்கே ஆகாது போல இருக்குது, இப்போ கொஞ்சம் நிறுத்தியா நாங்கள் வீட்டுக்காவது போய் சேர்ந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. மழை நிற்குதா நிற்குதான்னு பார்த்து பார்த்து வெறுத்தே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, பயங்கரமாக தண்ணி பெய்யுதுங்க. போய் மழை பெய்யுதுங்க, பயங்கரமாக பயங்கரமாக மழை பெய்யுது.
அப்படியே ஸ்லோவாகவும் திரும்ப அதிகமாகவும் ஆகும், பயங்கர காற்று.
செல்லுலாம் அப்படியே தண்ணியாக இருக்குது. என்ன எடுக்கிறேங்க தெரியல.
வண்டி நம்ம எடுத்தாலும் கண்டிப்பாக போக முடியாது, அந்த அளவுக்கு வந்து காற்று மழை பயங்கரமாக இருந்துச்சு. 1 ஹவருக்கு மேலே நின்று இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அட போங்கடா, உங்கள் கடைங்களும் வேணாம் நீங்களும் வேணாம், நாங்கள் வீடு போய் சேர்ந்தா போதும்னு ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் வந்து லேசாக குறைய ஆரம்பிச்சது ஃப்ரெண்ட்ஸ். அது நிற்கவே இல்லை. வீட்டுக்கு போன பிறகுமும் நிற்கலை. எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்குது, கால்லாம் வலிக்குது வேற. இந்த காற்று அடிச்சதுன்னா அந்த நாங்கள் நிற்கிற இடத்துலயே வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வேறு இருக்குது. அது எங்கே பட்டார்னு எங்கே வெடிஞ்சிருதோன்னு வேற பயம். அந்த பசங்களை வச்சுட்டு ஐயோ ஏன்டா போனோம், மின்னல் தெரிஞ்சுதா கப்புன்னு மூடின்னு வீட்டில் இருந்திருந்தா சரியாக போயிருந்திருக்கோம். நாங்கள் அதையும் மிஞ்சி போனது தான் தப்பாக போச்சு. அப்புறம் லேசாக குறைய ஆரம்பிச்சது ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல நம்ம போய் சேர்ந்துடலாம் அப்படின்றதுனால நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து இந்த வீக்கெல்லாம் இப்படி தான் பேஞ்சிட்டு இருந்தது. மழை ஆரம்பிச்சதுன்னா நிற்கவே நிற்காது, பேஞ்சிட்டே இருக்கும். இதை பார்த்தாலும் வந்து மழை நிற்கிற மாதிரி இல்லை, நம்ம வீடு போயிடலான்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லாருமே வந்து செம்மையாக நனைஞ்சிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பயமாகவே இருந்தது, எங்கே ஃபீவர் ஏதாவது வந்துருதோ பசங்களுக்கு, என்னடா இப்படி பண்ணிட்டுமேன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டோம்.
ரெயின் ஆஃப்டர் மேத்ங்க.
ட்ரென்ச்.
முடியல ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? போயிட்டு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு, பேஞ்சிட்டே இருந்தது. என்ன ஆனால் ஆகட்டும் அப்படின்னு கிளம்பியாச்சு. எல்லாருமே பயங்கரமாக இருக்கிறோம்.
பயங்கரமா ட்ரென்ச்ட் ஆயிட்டோம்.
பாருங்க கௌசி ஒரு கலவரம்.
ஃபர்ஸ்ட் டைம் எவர் ரெயின், என்னது மழை பெஞ்சு நான் வண்டி ஓட்டியிருக்கேன் இத்தனை வருஷத்துல.
நனைஞ்சோம்ல
ஆஹா, இத்தனை வருஷத்துல
வண்டி ஓட்டியிருக்காவ.
வண்டி
வண்டி வந்து மழை பெஞ்சு
கண்ணு எரியுது
மழையில.
ஓட்டியிருக்கேன்.
வாய்ஸ், கண்ணு எரியுது, கண்ணே திறக்க முடியல என்னால.
ரைட்டு கண் மட்டும் மூணுமா பிரிச்சு தெரியல உங்களுக்கு.
கண்ணுல தண்ணி விழுந்துட்டே இருக்கு. எப்படி வண்டி ஓட்டுறதுனே தெரியல.
ஏய்,
கண்ணே தெரியல
அதுக்கு
ரைட்டு கண் மட்டும்
எனக்கு.
பயந்துக்கு தான் வெயிட் பண்ணோம், ஆனாலும் முடியல.
முடியணும். வந்து அவ்வளோதான்.
எனக்கு
சாய் சாய் ஒரே நிமிஷம், உன்னோட மண்டைக்குள்ளே என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம். அது பாருங்க.
நாய்ங்க நான்.
போ குஜி பையன்.
அப்ப பாரு அப்படியே உதறுது.
ஆ சரி, போங்க போங்க, டக்கு டக்குன்னு ட்ரெஸ் மாற்றுங்க போங்க.
செம நடுக்கம் எனக்கும் கௌசிக்கும். ஐயோ ஐயோ, கொடுமையா தலையெல்லாம் நனைஞ்சிருச்சு.
கொடுமையாக முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
என்னால மழையில நனைஞ்சாலே ஃப்ரெண்ட்ஸ் என்னால சுத்தவும் முடியாது, கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிடும்
ஆ.
உதறும்.
ஜில்லுன்னு இருக்கிறதுக்கு. அந்த இதுல நான் எப்படா வண்டி ஓட்ட போறேன்னு பயந்துட்டே இருந்தேன். நடுவில் நடுவில் வண்டி ஓட்ட போறேன் நானும் பயம் வந்து ஐயோ கடவுளே எப்படியே எடுத்துட்டு போய் சேர்த்துடுறா வீட்டுல.
ஆயிடுது. கடைசியா ஒரு ஸ்பீட் பிரேக்கரு, நம்ம ஸ்ட்ரீட்ல ஒரு ஸ்பீட் பிரேக்கர் தானடி. கடைசியா ஒரு ஸ்பீட்.